தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே தாதந்தரி தாஹரி தந்தரி தாஹாரே.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை. டேய் என்னடா, டேய் என்னடா என்னடா.
டேய், என்னடா பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, லைஃப்பை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஏன்
பசங்கள்லாம் தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சும் அவன் அவன் தீபாவளியை உற்சாகமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. நாம தீபாவளி அன்னைக்கே தீபாவளி கொண்டாட முடியாமல் தீபாவளி தீபாவளின்னு வாயில தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
தீபாவளியை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
ம்,
நீ கவலை பண்ணோம்னா மாட்டு பொங்கலை பத்தி தான் கவலை பண்ணணும்.
என்னடா என்ன மாடுங்கிறியா?
புரிஞ்சா சரி.
தூக்கி போட்டு மெரிச்சு விடுவேன், ஜாக்கிரதையாரு. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா உனக்கு?
தெரியுமே, தீபாவளி அன்னைக்கு வெடிப்பாங்க, பொங்கல் அன்னைக்கு கடிப்பாங்க.
ம், என்னது?
தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிப்பாங்க, பொங்கல் அன்னைக்கு கரும்பை கடிப்பாங்க.
ஆ, பெரிய புத்தால் நினைப்ப. அது இல்லைடா, தீபாவளி அன்னைக்கு பொங்கலை சாப்பிட முடியும், பொங்கல் அன்னைக்கு தீபாவளியை சாப்பிட முடியாது.
இவ்வளவு பெரிய தத்துவத்தை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை.
ம் ம்
அதை விட நான் தீபாவளிக்கு துணி எடுத்துட்டேன்.
என்னடா தீபாவளிக்கு துணி எடுத்துட்டேன்னு ரெண்டு நாள் கழிச்சு நிதானமாக வந்து சொல்கிற, எங்கே எடுத்த? ம்,
சொல்றேன், ஒரு கடையில எண்பது பர்சன்ட் தள்ளுபடின்னு போட்டிருந்தான்.
ஆ,
நேர உள்ள போய் ஒரு வேஷ்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆஹா, எண்பது பர்சன்ட் தள்ளுபடியில் எடுத்தியா? பெரிய கில்லடா நீ, எவ்வளோ கொடுத்த?
அதான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னல, நான் ஏன் பைசா தரேன்?
ஆகாக காகா.
அதேதான் உனக்கு காட்டாமையா?
சரி சரி, வேட்டி எடு பாப்பா. ம் ம்
இந்த பார், பிரிச்சு பார்.
என்னடா இது வேட்டின்னு துண்டை காமிக்கிற?
கேட்டனே, எண்பது பர்சன்ட் விலையில மட்டும் இல்லையா, துணியிலையுமா. இது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தள்ளுபடியில அண்டர்வேர் போட்டிருக்கான், போய் வாங்கிக்கலாமா?
வேணாப்பா, எண்பது பர்சன்ட் தள்ளுபடி வேட்டியே எந்த லட்சணத்தில் இருக்கு, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தள்ளுபடியில் அண்டர்வேர் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஏன்?
அங்கே பாரு, பசங்கள்லாம் என்ன குஷியாக வெடி வெடிக்கிறானுங்க.
வா, நாமளும் போய் வெடிக்கலாம்.
அங்கேண்டா போய் வெடிக்கணும்? இப்படியே விட்டினா நீ இங்கேயே வெடிச்சிடுவ.
அத சொல்ல, நாமளும் பசங்களோட சேர்ந்து வெடிக்கலான்னு பட்டாசு வாங்கி கொடுவா.
இது வாங்கி கூட என்னென்ன அவமானப்படுத்துறியா நீ?
ஏன் பின்ன?
வாங்கியெல்லாம் கொடுக்க முடியாது. வேணா பசங்களை ஏமாற்றி ஆட்டை போட்டு தரேன்.
திருந்தவே மாட்டியா நீ?
நான் திருந்தினா நீ வெடிக்க முடியாது, பரவாயில்லையா?
வேண்டாம், நீ திருந்தவே திருந்தாத, வா போலாம் வா.
ஆ
தம்பி பட்டாசு வெடிக்கிறியா?
ஆமா அங்கிள், பாம்பு மாத்திரை கொளுத்துனா பாம்பே வர மாட்டேங்குது.
பாம்பு வரமாட்டேங்குதா? மகுடி எடுத்து ஊது, பாம்பு வரும்.
டேய், தப்பு தப்பாக சொல்லிக் கொடுக்காத, கம்னிரு.
ஹலோ, இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ஜெயம் ஆஸ்பத்திரி இது. நேராக போய் வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி வலது பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் நேராக போய் அப்படியே தாண்டேன்னு வச்சுக்கேன், ஆஸ்பத்திரி வந்துடும்.
குழப்பமா இருக்குது, குறுக்கு வழியாக தான் சொல்லுங்க.
குறுக்கு வழி தானே, அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போ, ஆம்புலன்ஸே வந்து கூட்டு போவோம்.
ஆ ஆ ஆம்புலன்ஸே வருமா?
ஆமாம் போ.
சரி. ஐயோ ஐயோ.
ஆ எப்படி?
ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்ந்துருவான்.
ஆ ஏப்பா நீங்கள் ஏன் இந்த ராக்கெட்லாம் விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு விட தெரியாது அங்கிள்.
உன் பேர் என்ன?
அப்துல் கலாம்.
அட பாவி, அப்துல் கலாம்னு பேர் வச்சுக்கிட்டு ராக்கெட் விட தெரியலன்னா அவருக்கு அவமானம் இல்லை?
நீ என்ன பண்ற, பசங்களை அந்த பக்கம் தள்ளிட்டு போய் ராக்கெட் விடுறதுக்கு சொல்லிக் கொடு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆகாக காகா.
அதேதான்.
ஆ தம்பி, நீ ஒரே ஒரு ராக்கெட்டையும் அந்த பாட்டிலையும் எடுத்துட்டு வா. அதாவது ராக்கெட் விட்றதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெருப்பு வைக்கிறது தான். கண்ணுங்களா, போன வாரம் இதே மாதிரி தான் இப்படி வாங்க, ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் விட தெரியலன்னு என்னை கூப்பிட்டாங்க.
ம்,
எங்கேயாவது பாட்டில் இருக்க, அங்கே ஒன்றுமே கிடையாது. சரின்னு கடைசியில் நான் தான் பிஎஸ்எல்வி ராக்கெட்டை கையிலேயே வச்சுக்கிட்டு விட்டேன். நீயாவது இவ்வளோ பெரிய ஊதுபத்தி வச்சுருக்க, அங்கே இவ்வளோண்டு தான் இருந்தது. என்னன்னு கேட்டால் ஸ்ரீஹரிகோட்டாவில் ஊதுபத்தி கோட்டா அவ்வளோதான்றான்.
அடப்பாவி, பேப்பர்ல ராக்கெட் செஞ்சு பொம்பளைங்க மேல விட்டுட்டு இருந்த இவன் பிஎஸ்எல்வி ராக்கெட் விட்டேன்னு பீலா விடுறானே, ஏதோ சமாளிக்கிறான்.
கரெக்டான பொசிஷனில் வச்சு திரியை தட்டிட்டு அப்படி நெருப்பு வைக்கணும். ஆ வாங்க வாங்க, இப்போ பாருங்க, செவ்வாய் மண்டலத்துக்கு போய் சிக்னல் அனுப்போம். Five four three one.
அடப்பாவிகளா, ஆட்டைய போடலான்னு பார்த்தா ராக்கெட்டை விட்டு ஓட்டைய போட்டானுங்களே.
கடலில் விழுன்னு பார்த்தா கழிசடை மேலே போய் விழுந்துருச்சு.
ஏண்டா மச்சான், ராக்கெட் விடுறேன்னு சொல்லி என் பேக்ரவுண்ட பதம் பார்த்துட்டியடா.
ஆ கொஞ்சம் கால்குலேஷன் மிஸ் ஆகி போச்சு, என்ன பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, விட்றா
இப்ப நடக்கவே முடியாம போச்சே.
உக்காரு.
தீபாவளி பட்டாசுக்கு ஆசைப்பட்டு என்ன பஞ்சர் ஆக்கிட்ட.
ம்
இப்ப பசிக்குதே, தீபாவளி பலகாரம் ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா பாரு.
ஆ ஏம்மா, எப்போ செத்த நரகாசுரனுக்காக லட்டு ஜாங்கிரி எல்லாம் பண்ணி ஃபுல் கட்டு கட்டுறீங்களே, எங்களுக்கு ஏதாவது கொடுக்க கூடாதா?
ரெண்டு ராக்கெட் இருக்கு, வேணுமா?
மறுபடியும் ராக்கெட்டா? வேண்டாம்.
அண்ணா வணக்கண்ணே, ஜவுளியெல்லாம் எங்கே கொண்டு போகிறீங்க?
இது ஜவுளி இல்லை, ஸ்வீட் பாக்ஸு.
ஆ அப்படியா?
ஏழைகளுக்கு கொடுக்கறக்காக எடுத்துட்டு போறேன்.
ஆ ஆ
இது உங்களுக்கு இல்லை.
ஏயா, எங்களை பார்த்தா பில் கேட்ஸ் டாடா பிர்லா மாதிரியா தெரியுது.
அண்ணே ஒரு ரெண்டு பாக்கெட் கொடுத்துட்டு போங்கண்ணா, உங்களுக்கு சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கொடுத்துட்டா போகுது. ஆமா, நீங்க சத்துணவு திட்டத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்றீங்கல்ல?
ஆ சத்துணவா? நாங்கள் சகல உணவும் எங்கே வேணாலும் போய் சாப்பிடுவோம், கொடுங்கண்ணே.
இல்ல தம்பி, இதை ஏன் நான் கேட்கறேன்னா, சத்துணவு சாப்பிட்றவங்கள தான் நாங்க ஏழைகள்னு ஒத்துக்குவோம்.
ஆ நீங்கள் வேணால் எங்களை கூட்டிகிட்டு போய் சத்துணவு போடுங்க, நாங்கள் சாப்பிட்டு ஏழைங்கன்னு ப்ரூவ் பண்ணுறோம். ஆ
ஏண்டா மச்சான், சத்துணவு சாப்பிட்ட உடனே வயிறு ரொம்ப போச்சுன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க முடியாதுன்னு பூட்டானா?
டாய், எல்லாருக்கும் வயிறு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, உனக்கு கழுத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது ரொம்பவே ரொம்ப அது சுமார். அண்ணே நீங்கள் கொடுங்கண்ணே.
ஆ, இந்தாப்பா.
ஆ நானே எடுத்துக்கிறேண்ணே.
சரி எடுத்துக்கோ.
ஆ
எடுத்துட்டியா தம்பி?
அண்ணா ரெண்டு எடுத்துக்கிட்டேண்ணே, நாங்கள் ஏழைங்க தான், நீங்கள் போங்க.
சரிப்பா. ஆ ஆ.
ஆ
குடுப்பா.
எப்படி
எப்படி?
ரெண்டு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. ஆ ஓப்பன் பண்ணு, பொறுமையா பிடுறா. ஐயய்ய, பொறுமையாக சாப்பிடு, ஏன் இவ்வளோ அவசரப்படுற? ம் மைசூர் பாக்கு நல்லா இருக்குல்ல?
ஏழைங்களுக்கு கொடுக்குற ஸ்வீட் ஆச்சு, நல்லா தான் இருக்கும்.
ம் ம் டேய், நீ ஏப்பம் விட்டியா?
நீ விட்டியா?
இல்லையே, ஏதோ சத்தம் வந்துட.
எங்கேருந்து வந்தது?
ம்
வயிற்றுக்குள்ள இருந்தா சத்தம் வருது. ஐயோ, வயிற்று கலக்குது, என்ன பண்ணலாம்?
டேய் போடா, அப்படி எடுத்துட்டு போ, தண்ணி எடுத்துட்டு போ. டேய் அங்கே போடா.
ஐயோ ஐயோ.
உடம்பு பெருசாக இருந்தால் மட்டும் போகாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஐயோ, என் வயிற்றுக்குள்ளேயே ஏதோ சத்தம் வருதே. டேய் டேய் டேய், கொண்டா கொண்டா கொண்டாடா. ஐயோ
மச்சான், என்னடா ஸ்வீட் இது
ஆ டேய், ஸ்வீட்டில் ஏதோ சிலுமிஷம் இருக்குடா.
அப்படிங்கிற?
ஆ ஐயோ,
தீபாவளி ஸ்வீட்டுனாலே நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அந்த அட்டையை எடுத்து எக்ஸ்பைரி டேட்டு பாரு.
எக்ஸ்பைரி டேட் பார்க்காது, என்ன மருந்தா? ஸ்வீட்டுடா.
அப்போ தயாரிப்பு தேதியை பாருடா.
சரி, மச்சான், காலை வரையின்றி போனதுனால கண்ணு மங்கலாயிடுச்சு. நீயே பார்.
அரசாங்கத்தின் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பன்னிரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
அட பாவிகளா, பழைய ஸ்வீட்டா? அரசாங்கம் மெதுவா வேலை செய்யும்னு சொல்லுவாங்க.
இவ்வளோ மெதுவாக வேலை செய்யும்னு தெரியாமல் போச்சே. பழைய ஸ்வீட்டை கொடுத்து வயத்தை கெடுத்துட்டானுங்களேடா. ஆகாக காகா.
அதேதான் மச்சான், ரொம்ப பசிக்குது, ஹோட்டல்ல ஏதாவது வாங்கி கூட.
ம் ம் இது ஹோட்டலுக்கா? நீ அங்கே வந்து மாடு வைக்க திங்கிற மாதிரி மானாவாரியாக தின்னுபிட்டு பில்லை என் தலையில கட்டுவ. நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு என்னை விட்டுரு, நான் வரமாட்டேன்பா.
வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லாதீங்க மாப்பிள. வாங்க மாப்பிள உள்ள.
இது மாப்பிள்ளையா?
ஆ, என்ன மாப்பிள இப்படி சொன்னா உறவு முறிஞ்சு போயிடுமா?
யாருக்கு யாரையா மாப்பிள்ளை?
வாங்க மாப்பிள.
யோ, நான் உன் மாப்பிள்ளை இல்லை இல்லையா? நீ யாரும் என்னமா அடையாளம் தெரிஞ்சுக்காம பேசுகிற, அவ்வளோதான்.
மாப்பிள, எனக்கு சாயங்காலம் ஆனா கண்ணு தெரியாது, காது கூடமா கேட்காது, தலைய கூட பாருங்களேன் காஞ்சி போன மைதான மாதிரி அப்படியே இருக்குது. வாங்க, நீங்க தான் மாப்பிள, வாங்க.
யோ, என்ன மைதானங்க தானே வெறுப்பேத்துற? எனக்கு என்ன கல்யாணமே ஆகல போய.
இப்படி சொன்னா எப்படி மாப்பிள? என் பொண்ணும் கயல் விழிக்கும் மாலைக்கண்ணுங்கிறதால கல்யாணம் பண்ணதையும் மறைக்கிறீங்களே. நீங்க கேட்டீங்களே வைர மோதிரம், அதை வாங்கி வச்சிருக்கேன், வாங்க உள்ள.
என்னடா இது வில்லங்க?
மச்சான், அவன் மாப்பிள்ளை குரல் மாதிரியே உன் குரலும் இருக்கு போல இருக்கு.
ஆ ம்
அதனால தான் உன்னை பார்த்து அவன் மாப்பிள்ளைங்கிறான். அவன் வீட்டுக்குள்ளார போய் அந்த வைர மோதிரத்தை சுட்டுன்னு வந்துடலாம்.
டேய், அதெல்லாம் சரிதான்டா. ஆனால் உண்மையை கண்டுபிடிச்சி கட்டி வச்சு உரிச்சு விட்டானுங்கன்னா என்ன பண்ணுறது?
நாளைக்கு காலையில தான் அவனுக்கும் அவன் பொண்ணுக்கும் கண் பார்வை தெரியும். அதுக்குள்ள வைர மோதிரத்தை சுட்டுன்னு வந்துடலாம்.
என்ன மாப்பிள யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அது கயல் விழிக்க எனக்கு நடந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தோழனா வந்திருந்தானே இன்னொரு காஞ்சி போன தலையன் காஞ்சிபுரம் கோபாலு, அவங்க கூட தீபாவளி கொண்டாடலையா, அதான் உள்ள வந்து கொண்டாடலாமான்னு கேட்குறான்.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ, மாப்பிள்ளை தோழனுக்கு வைர மோதிரம் உண்டா?
மோதிரம் என்னங்க மோதிரம், காப்பே போடுறேன்,
ஆ
ஆ, காப்பா?
தங்க காப்பு. சரி வாங்க உள்ள வாங்க.
அதான பார்த்தேன்.
உங்களுக்காக கயல்விழி ரெண்டு லிட்டர் எண்ணெயே உங்க தலையில தேய்க்கிறதுக்கு உட்காந்துருக்கு ரெண்டு நாளா.
ஆ நீங்கள் உள்ள போங்க, வரேன்.
சரி உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க
இந்த மண்டைக்கு ரெண்டு லிட்டரா?
ஆகாக காகா வா மாமா.
அதேதான்.
மாமா,
மாப்பிள வாங்க. ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
நாங்கள் ஏற்கனவே உக்காந்துட்டோம்.
உட்காந்துட்டீங்களா மாப்பிள?
ஆ
ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
சரி.
பாஸ், நான் தான் பேசுறேன். ரெண்டு இழிச்ச வாணிகளை நம்ம வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கேன். அவங்கள வச்சு நம்ம திட்டத்தை நிறைவேற்றிக்கலாம். ஆ, மாலக்கன் நோயின்னு சொன்னோம், நம்பிட்டானுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை பாஸ், ஓகே பண்ணிடலாம். Right, thank you. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம திட்டத்தை நிறைவேற்றிக்கலாம்னு பாஸ் சொல்லிட்டாரு.
ம் ம்
அது வரைக்கும் அவங்க கூட தீபாவளி கொண்டாடுற மாதிரி நாம நடிக்கிறோம்.
ம் ஓகே பாஸ், வாங்க போலாம்.
பாஸா, நான் அப்பா, நீ பொண்ணு.
ம்.
டேய், அந்த ஆள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக உள்ளே கூப்பிடுறத பார்த்தா அவரோட மாப்பிள்ளைக்கு தலை தீபாவளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தலைக்கு ஒரு மோதிரம் கெட்டுருவோம்.
உன் தலைக்கு மோதிரம் போட்டா வழுக்கின்னு வந்துடும்.
இது அதை நீங்கள் சொல்கிறீங்களே? இந்த பாரு, தலைக்கு ஒரு மோதிரம்னா ஆளுக்கு ஒரு மோதிரம்னு அர்த்தம். உனக்கு வேணா நான் விட்டுருப்பா, நான் மட்டும் வாங்கிக்கிறேன்.
ஆ, வேணும்.
அப்போ பொத்திக்கிட்டுரு.
வாமா மாப்பிள்ள கோச்சிங் போட்டாரு கவலைப்பட்டியே, இதோ வந்திருக்காரு பாரு மாப்பிள்ள.
ஆ, அதுவாடா மாப்பிள்ளை?
மாமா நாங்கள் இங்கே இருக்கோம்.
ஓ, அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்களா? மாப்பிள தலைக்கலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, உங்களுக்காக தலைகறி பண்ணிருக்கா என் பொண்ணு.
இந்தாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம்.
என்னடா காத்துல என்ன தேய்க்க சொல்றாங்க? அது யார்? அது உங்க வீட்டு வேலைக்காரியா?
என்னங்க எப்பவுமே உங்களுக்கு விளையாட்டு தானா? நான் தாங்க உங்க வைஃப் கயல்விழி.
என்ன மாப்பிள வேலைக்காரிங்கிறீங்க? உங்களுக்கு சாயங்காலத்துல கண்ணு தெரியலையா?
இப்படி ஒரு கயல் வழியை பார்க்கறத விட கண்ணு தெரியாம போறதே பெட்டர். மாமா நான் சும்மா என் பொண்டாட்டிக்கிட்ட விளையாண்டேன்.
மாப்பிள குரல் இந்த பக்கம் கேக்குது. மாப்பிள அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்களா?
வரவே இல்லை, ஆரம்பத்துல இருந்து இங்கே தான் இருக்கும்.
ஏங்க மாசம் மாசம் பேசாதீங்க, சீக்கிரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க.
இதெல்லாம் போய் அவர்கிட்ட கேட்கணுமா? நீயே போய் தடவு போமா போ.
ஆஹா, உங்களுக்கு எவ்வளோ முடி. ஏங்க முகத்துல இவ்ளோ தாடி வச்சிருக்கீங்க?
எல்லாம் உன்னை பார்க்காத சோகம்.
என்னங்க உங்க முகத்துல கண்ணு மூக்கு எதையும் காணோம், பிளாட்டா இருக்கு.
அதுவும் உன்னை பார்க்காத சோகம் தான். எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கணும். ஏமா அது தலைமா?
தலையா? இங்கதான் எண்ணெய் தேய்க்கணும். ஏங்க போன் வந்திருக்கு, என்னன்னு பாத்துட்டு வரேன்.
வைர மோதிரம் போடுறாங்களோ இல்லையோட, என் தலையை கிண்ணம் வைக்கிற ஸ்டாண்ட் ஆக்கிட்டாங்க.
தலைக்கு ஒரு மோதிரம் சொன்னல, அது இல்ல, தலைக்கு ஒரு கிண்ணம் தான் போல இருக்கு.
மாப்பிள மாப்பிள உங்களுக்கு நேரம் நெருங்கிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு மோதிரம் போட நேரம் நெருங்கிடுச்சுன்னு சொல்றேன்.
அப்ப எனக்கு நேரம் நெருங்கிடுச்சுன்னு சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
தங்க காப்பு போடுறேன்னு சொன்னீங்களா, எப்ப போடுவீங்க?
உடனே ரெடி பண்ணிடுறேன்.
அதானே பார்த்தேன்.
கயல் விழி எடுத்துக்கிட்டு வாமா.
இந்தாங்கப்பா.
மோதிரம் போட போறாங்க, விரல நீட்டிக்கிட்டு ரெடியா இருக்க.
இந்தாங்க இந்தாங்க.
என்னங்க இது?
பட்டாசு.
இதை பார்த்தா தீபாவளிக்கு வந்த சாதாரண பட்டாசு மாதிரி தெரியலையே.
கரெக்ட். இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலா வந்த ரிமோட் வெடிகுண்டு இதுதான். இதை கொண்டு போய் ரோட்ல புதைச்சிட்டு இங்கேருந்து ரிமோட்ல ஆன் பண்ணா வெடிக்கும்.
ஐயோ, இது எதுக்குங்க ரோட்டெல்லாம் போய் புதைச்சிக்கிட்டு அப்படியே மேலே வச்சு படிச்சுட்டு வந்துடலாமே.
கண்ணுக்கு தெரிய மாதிரி வச்சுன்னா ரிமோட் ஒர்க் பண்ணாதியா?
அப்படியா சொல்றீங்க? அந்த ரிமோட்டை கொடுங்க, நாங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறோம்.
அதெல்லாம் கிடையாது. நீங்க முதல்ல எடுத்து போய் ரோட்ல புதைங்க, பின்னாடியே நான் வந்து ரிமோட்ல சேனலை செலக்ட் பண்ணி தரேன். ஓகே, இந்த காரியத்தை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னு வச்சீங்க, உங்களுக்கு வைர மோதிரம், அவருக்கு தங்க காப்பு
பின்னிடுறோம்.
பின்னிடுறோம் படா.
வாங்க.
சரித்திர காலத்தில் குதிரை அடக்குனா பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை எழுதி வைப்பாங்களாம். இந்த ஆள் நடானாக்க குண்டு வச்சுட்டு வா வேற மோதிரம் தரேங்கிறான்.
நமக்கு என்ன வைர மோதிரம் கிடைச்சா சரி.
ஆ ஆ
இங்க வைக்கலாம்.
தோன்றதுக்கு என்ன இருக்குது?
ஆயுதத்தோட வந்திருக்கேன் பார்.
இது ஆயுதமா? உன்னை காரி துப்புனா எப்படி இருக்கு? நல்லா இருக்காது?
தோண்டு.
போதுமாடா?
போதும் போதும், வெய்.
போதுமாடா?
போதும்.
ஆ வா. டேய், என்னடா அந்த ஆள் ஏதோ ரிமோட் எடுத்துகிட்டு வரேன்னா வரக்கானோ?
ஒருவேளை அதை வச்சு டிவி ஆன் பண்ணிட்டானா?
டேய், அவங்கள புடிங்கடா, விடாதீங்க.
ஏய், யாரா இங்க குண்டு வச்சது?
இதோ இவன் தான்.
நீங்க ரெண்டு பேரும் மந்திரியோட காருக்கு குண்டு வச்சு அவரை கொல்லவாடா பாக்குறீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா. நாங்க ஏதோ தீபாவளிக்கு தமாஷா வெடி வெடிச்சோம்.
தீபாவளி வெடியாடாது, கண்ணி வெடிடாது.
ஐயோ, இது தீபாவளிக்கு புதுசா வந்திருக்கிற ரிமோட் பாம்பு. இதை வெடிச்சா ஒரு வைர மோதிரம் தரேன்னு ஒரு பெரிய ஒரு பொண்ணு சொன்னாங்க.
அவன் வீடு எங்கடா இருக்கு?
அந்த வீடு.
ஏண்டா டேய், வீடு பூட்டி இருக்கு. பூட்டின வீட்டுல இருந்து உங்களுக்கு பாம்பு கொடுத்தாங்களா?
ஐயோ, ரிமோட்ல பாம்பை வெடிக்க வச்சுட்டு அந்த பெரிய ஒரு பொண்ணு எஸ்கேப் ஆயிட்டாங்க போல் இருக்குடா.
டேய், யாருட்டா கதை விடுறீங்க? மாட்டினதும் பழிய இன்னொருத்தர் மேல போட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறீங்களா? நல்ல வேளை ஜாக்கெட்டை போட்டதுனால நான் தப்பிச்சேன்.
என்னடா பொம்பளைங்க தான் ஜாக்கெட் போடுவாங்க, இவர் என்ன போடுறாரு?
டேய், இது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்ரா. பண்றதையும் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரியா நடிக்கிறீங்க. பிளாக் ஹேட்ஸ் தீவிரவாதிகளை உடனே அரெஸ்ட் பண்ணு. விடாதீங்க, பிடிங்க.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.